விருச்சிக ராசி 2025 என்ன செய்தால் வெற்றி பெறலாம்?
யாரெல்லாம் விருச்சிக ராசியை இழிவாக பேசினார்களோ, யாரெல்லாம் மட்டம் தட்டினார்களோ, யாரெல்லாம் ஒரு வாழ்க்கையில் வெற்றியே பெறமாட்டார் என்று சொன்னார்களோ, அவர்களது மத்தியில ஒரு ஆளா தலை நிமிர்ந்து சந்தோஷமா துக்கங்கள் எல்லாம் நீங்கி ஒரு வெற்றி பெறக்கூடிய ஆண்டு அந்த 2025 இருக்க போகுது. அதாவது தாமதமா இருந்தாலும் தரமானதாக கிடைக்க போகுது. குருவினுடைய பலம் வாய்ந்த 9வது பார்வை அந்த இடத்தை பார்க்கறதுனால ஒரு தொழில் கிடைக்குது, உன்னை நீங்க விடுறீங்க அப்படின்னு சொன்னா அதற்கு சமமான இன்னொன்ன கையில புடிச்சுக்கிட்டு தான் உன்னை விடணுமே தவிர எடுத்தோம் கவுத்தோம் என்று இந்த வருடத்துல நீங்க முடிவெடுக்க கூடாது. நீங்க வாழ்க்கையில இந்த வருடங்கள் நல்ல மேன்மைகளை அடைவதற்கு கரூர்ல இருக்கக்கூடிய
ஐயா சுகமே சொல்லையா.
சுகமே சொல்கையா, குரு வாழ்க, குருவே துணை.
விருச்சிக ராசி 2025 என்ன செய்தால் வெற்றி பெறலாம்?
வித்தியாசமா இருக்கு. என்ன செய்தால் வெற்றி வரலாம்னா என்னங்க அர்த்தம்?
ஐயா நான் முதலே சொன்ன மாதிரி தான், எங்களுக்கு எவ்வளவோ பலன்கள் சொல்லிட்டாங்க, எவ்வளவோ பயிற்சிகள் சொல்லிட்டாங்க, அடி வாங்க போறோம்லாம் சொல்லிட்டாங்க, நாங்கள் ரெடியாக தான் இருக்கோம். ஆனால் வாழ்க்கையில் எங்களுக்குன்னு ஒரு சின்ன ஆசை, அது நிறைவேறாதா அப்படிங்கிற கேள்வி தான் என்ன செய்தால் வெற்றி பெறலாம்னு கேட்குறீங்க.
ஓ அருமை. அதுக்கான நிறைய பலன்கள் இருக்கு சாமி, நிறைய வழிபாடு முறைகள் இருக்கு.
ம்
இந்த விருச்சக ராசியை பொறுத்தவரையும் முதர்ந்தே சொல்லிட்டு வரேன், நிறைய வருடங்களா நிறைய மனசுல தன் குடும்பத்துக்காக தனக்காக, அதாவது தாமதமா இருந்தாலும் தரமானதாக கிடைக்க போகுது. இவ்வளவு நாள் வந்து தாமதப்பட்டுக்கிட்டே இருந்துச்சு எல்லா விஷயமும், எதுவுமே நடக்காம ஒரு முடக்கடியோட முட்டுக்கட்டையாக அடுத்த அடி எடுத்து வைக்க முடியாத ஒரு நிலையில கிட்டத்தட்ட படிக்கிற வயசுல இருக்கிறவங்க, திருமண வயசுல இருக்கிறவங்க, தொழில் வயசுல இருக்கிறவங்க, அடுத்த வயதானவர்கள் எல்லாருமே விருச்சக ராசிக்காரர்கள் ஒரு விதமான இறுக்கத்துக்கு ஆளாகி இருந்தார்கள். தொடர்ச்சியா ஏழரை சனி, அதுக்கப்புறம் சில ஜாதகத்தில் நடக்கிற தசாபுத்திகள், அதுக்கப்புறம் அஷ்டம சனிகள் பாதி துன்பம்னு சொல்லக்கூடிய அர்த்தாஷ்டம சனீஸ்வரருடைய தாக்கம், அது வந்து இவர்களுக்கு ரொம்ப ஒரு நெருடலான ஒரு சூழ்நிலையில இருந்தது. அதே மாதிரி விருச்சக ராசியினுடைய குணத்தை பொறுத்தவரையும் அன்பா ஒருத்தர் பேசிட்டா, ஆதரவா அடைக்கலமா ஒருத்தர் வந்து இவங்க மனசுக்கு தகுந்த மாதிரி இருந்துட்டா, எல்லா ரகசியங்களையும் அவர்களுக்காக விட்டு கொடுத்து அவர்களிடத்துல சொல்லி வம்புகள்ல சிக்கிக்கக்கூடிய ஒரு ராசி தான் விருச்சக ராசி.
ம்
அதே மாதிரி ஒரு வைராக்கிய குணம், சந்திரன் வந்து நீச்சம் அடைந்தாலும் கூட செவ்வாயினுடைய ஒரு ஆதிக்க குணம் இருக்கிறதுனால மனசுல எத்தனை கஷ்டங்கள் இருந்தாலும் வைராக்கியத்தோட போராடி வெற்றி முகத்தை பெற்றே ஆக வேண்டும்னு பொறுத்து இருந்தாங்க, நிதானித்து இருந்தாங்க. சொல்லுவாங்கல்ல, எவ்வளவு தூரம் பொறுத்து இருந்தோமோ அவ்வளவு தூரம் நல்லதாக கிடைக்க போகுது, வல்லதாக கிடைக்க போகுது, நிறைவானதாக கிடைக்க போகுது. 2025 எப்படி அப்படின்னா, இந்த ராசிக்காரர்களுக்கு 4ஆம் இடம்னு சொல்லக்கூடிய சுகஸ்தானத்துல இருந்த சனீஸ்வர பகவான் பஞ்சமஸ்தானம்னு சொல்லக்கூடிய 5ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். ராசிக்கு 3 4 குடைவன் 5ஆம் இடங்கிற திரிகோண ராசியில நின்று அந்த வீடு கொடுத்த குரு அவருக்கு கேந்திரத்திலே அடுத்து மாறப்போறார்.
அப்ப 5ஆம் இடத்துல சனீஸ்வர பகவான் இருக்கிறதுனால அது ஒரு நல்ல அமைப்பு தான். அவருடைய பார்வை பலனால சில நன்மைகளும் கிடைக்க இருக்கு இவர்களுக்கு. குரு பகவானுடைய வீட்டுல இருந்து பாக்குறதுனால என்ன நன்மை? இவ்வளவு காலம் கிடப்புல போட்டிருந்த வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வாகனங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், உயர்கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கொடுக்கல் வாங்கல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், முதுமைக்கு தன்னை தயார்படுத்திக் கொள்வதற்கான பிரச்சனைகள், நோயிலிருந்து விடுபடக்கூடிய சூழ்நிலைகள் அத்துணையும் சிறப்பானதாக சனீஸ்வர பகவான் கொடுக்க போறார். அது இவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய பலம். அடுத்தது ராகு கேது பகவான். இதுதான் ரொம்ப, ஏன்னா இந்த வருடத்துல வந்து ஏன் இந்த வருடகோள்களை நம்ம முக்கியமா வச்சு சொல்றோம், மற்ற கிரகங்கள்லாம் இல்லையானா மற்ற கிரகங்கள் கொடுக்கக்கூடிய தாக்கங்கள் வந்து சில மாதங்கள் சில நாட்கள் இருப்பது போல இந்த வருடகோள்கள் தான் வருடம் முழுவதும் உங்களை ஆளுமை செலுத்த போகுது. அதுல ராகு கேது பகவான் வந்து 1.5 வருஷமும், சனீஸ்வரன் 2.5 வருஷமும், குரு 1 வருஷமும் ஒரு கட்டத்துல இருப்பாங்க. அதிசாரம் வக்ரம் இருந்தாலும் கூட இந்த வருடகோள்களினுடைய தாக்கம் உங்கள் ராசியை, உங்க மனச, ராசினா மனசு, உங்க மனச உடலை ஆட்கொண்டு அவங்க எவ்வாறு அந்த நகர்வுகளுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு பலாபலன்களை கொடுக்க போறாங்கிறதுனால இந்த வருட பலனை நம்ம முக்கியமா எடுத்துக்கிறோம். அந்த அடிப்படையில உங்க லக்னம் சற்று சாதகமாக இருந்தால் இன்னும் பலன்கள் தூக்கலாக இருக்கு.
ம் ம்
உங்களுக்கு நடக்கிற தசாபுத்தி சாதகமா இருந்துச்சுன்னு சொன்னா இன்னும் பலன்கள் சிறப்பானதாக இருக்கும். அதுலதான் நம்ம அன்பர்கள் என்னடா வருட பலன் ரொம்ப சிறப்பா இருந்தது, நமக்கு ஒண்ணுமே நடக்கலையே கிடைக்கலையேன்னு எடுத்து பார்க்கும்போது சுய ஜாதகத்தின் அடிப்படையில லக்னத்துக்கு நடக்கிற தசாபுத்திகள் கொஞ்சம் மாறுபாடா இருக்கும், அதனால நடக்காமல் இருக்கலாம். இருந்தாலும் கூட ராசி பலன் என்பது கண்டிப்பாக நடந்தே தீரும். அப்ப 4ஆம் இடங்கிற சுகஸ்தானத்துல ராகு பகவான் வர்றது வீடு வாசல் சுகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பாதகத்தை கொடுக்குமா அப்படின்னாலும் கூட பொதுவா கேந்திர ஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடத்துல ராகு பகவான் நின்று குரு பகவான் 8ஆம் இடத்துல மறைந்தாலும் கூட விருச்சிக ராசிக்கு இப்ப ரிஷபத்துல இருக்கிற குரு பகவான் மே மாத வாக்குல மிதுனத்துக்கு பெயர்ச்சி ஆயிடுறாரு. மறைந்தாலும் கூட அந்த குரு பகவானுடைய பார்வை 4ஆம் இடங்கிற சதுர்கேந்திரத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவானுக்கு பதிகிறதுனால குருவினுடைய பலம் வாய்ந்த 9வது பார்வை அந்த இடத்தை பார்க்கறதுனால நிறைய நன்மையான பலன்கள் நடக்கும்.
ம்
மனசுக்கு சந்தோஷமான நிகழ்வுகள்லாம் இவர்களுக்கு நடக்கும். பதவி உயர்வு கிடைக்கும், வேலை வாய்ப்புகள் உருவாகும், இடமாற்றங்கள் உருவாகும், அந்நிய இனம் மொழி கடந்த தூரதேச பயணங்களால் வெற்றிகள் கிடைக்கும். என்ன ஒரே ஒரு சின்ன ஒரு குறை அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதற்கு நேர் எதிர் துருவத்துல 10ஆம் இடம்னு சொல்லக்கூடிய தொழில் ஜீவன ஸ்தானத்துல கேது பகவான் வந்து உட்கார்ந்துருக்கிறார். அப்ப நான் ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, சனி பயிற்சியில தெள்ள தெளிவா இன்னும் சொல்லும் பொழுது உங்களுக்கு புரிஞ்சிடும். அதுக்கான பலன்கள் பரிகாரங்கள் நம்ம தொடர்ச்சியா சொல்லிடுவோம். அப்ப இந்த வருடத்துல அந்த 10ஆம் இடத்துல வருடத்தினுடைய மத்தியம பகுதியில அந்த கேது பகவான் வந்து உட்காரும் பொழுது உங்களுக்கு தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள ஒரு குழப்பம் வரும். சொந்த தொழில் செய்யலாமா, இருக்கிற வேலையை விற்றலாமா, வெளிநாட்டிலே இருக்கலாமா, வெளிநாடு கடந்து ஊருக்கு வந்துடலாமா? ஏன்னா சந்திரன் நீச்சமடையக்கூடிய ஒரு ராசிங்கிறதுனால மனக்குழப்பங்கள். நம்ம ஏதாவது செய்து காரியத்துல வெற்றி பெற மாட்டோமா, அழகு குழந்தையை போய் பாத்திர மாட்டோமா, மனைவி மக்களோட இருந்துட மாட்டோமா அப்படின்னு வெளிநாட்டுல இருக்கிறவங்க.
உள்ளூர்ல இருக்கிறவங்க மனைவி மக்களுக்காக சம்பாத்தியம் பண்றதுக்கு வெளிநாடு போயிட மாட்டோமா
இக்கரைக்கு அக்கறை பச்சைங்கிற மாதிரி ம்
அப்படிங்கிறவங்க, ஏற்கனவே வேலையில இருக்கிறவங்க ஒரு உயர்வு கிடைச்சிராதா அப்படின்னு இருக்கிறவங்க, எந்த வேலையுமே இல்லாதவர்கள் ஏதாவது ஒரு வேலை கிடைச்சிராதா அப்படின்னு இருக்கிறவங்க, சுயதொழில் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க அந்த தொழிலை அபிவிருத்தி பண்ணுவதற்கான சூழ்நிலைகளை நினைச்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு டக்குன்னு கேது வந்து 10ஆம் இடத்துல உட்கார்றார் சூரியன் வீட்டுல. ராகுக்காவது சுபகிரக பார்வை, குருவோட பார்வை இருக்கு. இந்த கேது பகவானுக்கு சுய ஜாதகத்துல நல்ல அமைப்புகள் இருந்து பார்த்திருந்தா குரு பார்த்தா சிறப்புகள் உண்டு. இல்லை என்றாலும் அந்த கேது பகவானால முடிவெடுக்கிறதுல சற்று நிதானமா இருக்கணும்.
ம்
ஒரு தொழில் கிடைக்குது, ஒன்ன நீங்க விடுறீங்க அப்படின்னு சொன்னா அதற்கு சமமான இன்னொன்ன கையில புடிச்சுக்கிட்டு தான் உன்னை விடணுமே தவிர எடுத்தோம் கவுத்தோம் என்று இந்த வருடத்துல நீங்க முடிவெடுக்க கூடாது.
ம்
திட்டமிட்டு ஆழம் பார்த்து காலை விடணும். அது ஏன்னு சொன்னா விருச்சகமே ரொம்ப ஆழமான ராசி. உங்களுக்கு எப்பயுமே பிரச்சனை மேல் மட்டத்துல இருக்காது. நீங்க சின்ன குழந்தான நினைச்சு காலை விடுவீங்க, அது புதைகுழி போன்று போய்கிட்டே இருக்கலாம்.
ம்
ஆபத்து வந்து உங்களுக்கு தண்ணி கம்மியா இருக்கும், ஆனா அதுல இருக்கிற புதைகுழி ஆழமா இருக்கும். அது போல நீங்க விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மேலோட்டமா ஒரு பிரச்சனை காட்டும், அதுக்குள்ள நீங்க உள்ள விழுகும் பொழுதுதான் தெரியும் அது பெரிய பூதாகரமான ஒரு இழப்புகளா உங்களுக்கு கொண்டுட்டு வந்துரும். அப்படிங்கிறதுனால கேது நயவஞ்சகம் சூழ்ச்சி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆதிக்கம், ஞானத்தை கொடுக்கக்கூடிய கிரகம். அங்க போய் பொருளாதாரத்தை எதிர்பார்க்க முடியாது. அப்ப 10ல கேது பகவான் இருக்கிறதுனால ஒரு மகானுடைய தரிசனம் தொடர்பை நீங்க ஏற்படுத்திக்கணும். ஏற்கனவே உங்களுக்கு கசவனம்பட்டி ஐயாவினுடைய வழிபாடுகளை செய்யணும் தனஸ்தானத்துக்காகன்னு சொல்லியிருக்கேன். இந்த வருட பலனுக்கு ஒரு மகானுடைய வழிபாடை சொல்லுவோம், ரொம்ப தெளிவா இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா ஏன் அந்த மகான்கள் சித்தர்களுடைய ஜீவ சமாதின்னு சொல்றோம்? யாரெல்லாம் விருச்சக ராசியை இழிவாக பேசினார்களோ, யாரெல்லாம் மட்டம் தட்டினார்களோ, யாரெல்லாம் ஒரு வாழ்க்கையில் வெற்றியே பெறமாட்டார் என்று சொன்னார்களோ, யாரெல்லாம் தள்ளி வைத்து வேடிக்கை பார்த்தார்களோ, அவர்களது மத்தியில நீங்க ஒரு ஆளா தலை நிமிர்ந்து 2024ல நீங்க இருந்ததை விட பன்மடங்கு விருத்தியா, வளர்ச்சியா, மனமகிழ்ச்சியா, சந்தோஷமா, துக்கங்கள் எல்லாம் நீங்கி ஒரு வெற்றி பெறக்கூடிய ஆண்டு அந்த 2025 இருக்க போகுது.
ம் ம்
அப்ப மகான்களுடைய வழிபாடு உங்களுக்கு வெற்றியை தரும். தலை நிமிர்ந்து நின்றுவீங்க சாமி, கஷ்டமெல்லாம் தீந்துரும் சாமி, ஒரு நல்ல வழிகள் கிடைக்கும். என்ன காரணம் அப்படின்னு கேட்டா, இப்ப நம்ம அன்பர்களுக்கு ஒரு சந்தேகம் வரும். சரி, சனீஸ்வர பகவானை சொல்லியாச்சு, அர்த்தாஷ்டம சனி விலகி 5க்கு போயிடுச்சு, ராகு பகவான் கேந்திரத்துல இருந்தால் குருவோட பார்வை வந்துருது, கேது பகவானுக்கு மகான்களுடைய வழிபாடு செய்யணும். அப்ப குரு எங்க போனார் அப்படின்னு கேட்கும்போது, விருச்சக ராசிக்கு தனஸ்தானம் 5ஆம் இடத்து பூர்வ புண்ணிய தெய்வ கிரகமான குரு பகவான் சில மாதங்கள் மட்டும்தான் ராசியை பார்க்கிறார். இந்த வருஷ துவக்கத்துல மே மாதம் வரையும் குரு பகவான் பார்க்கிறார்.
ம்
குரு பயிற்சியில தெள்ள தெளிவா தெளிஞ்சிரும். அந்த குரு பகவான் ராசிக்கு 8ஆம் இடத்துல போய் மறைஞ்சிடுறார்.
மறைவு ஸ்தானத்துக்கு போயிடுறார். அப்ப குரு போய் மறைந்துடுறார். அப்ப குரு பகவான் உங்களுக்கு தெய்வீக அனுகூலத்தை, தனம், காசை, பூர்வ புண்ணியத்தை கொடுக்கக்கூடிய குரு 8க்கு போகும்போது சந்தோஷமா கையை கட்டி நின்று வேடிக்கை பார்க்க வேண்டாம். குரு எங்க போனாரோ குருவை தேடி நீங்க போங்க. அதுக்குத்தான் அந்த மகான்கள் வழிபாடு.
ம் ம் மறைஞ்சிட்டாரு.
குரு 8க்கு போயிட்டாரு, ரைட்டு. குரு மறைஞ்சிட்டாரு. குரு மறைஞ்சிட்டாருன்னு நீங்க ஏன் விடுறீங்க? குருவை தேடி நீங்க போங்க, சரியா?
ம்
அப்ப அருகில் இருக்கக்கூடிய அனைத்து ஜீவசமாதிகளிலும் நீங்கள் சென்று வழிபாடு பண்ணுவது ரொம்ப சிறப்பு. அதுல குரு பகவானுடைய பார்வை உங்க ராசிக்கு நல்ல அம்சங்களை எல்லாம் தேடி கொடுக்கக்கூடிய ஒரு அம்சமாக உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கு. அதனால அயன சயன போகஸ்தானம், தனஸ்தானம், சுகஸ்தானம் எல்லாமே சிறப்பாக இருக்க போகுது. நீங்க வாழ்க்கையில இந்த வருடங்கள் நல்ல மேன்மைகளை அடைவதற்கு கரூர்ல இருக்கக்கூடிய பசுபதீஸ்வரர் ஆலயம் சென்று வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பு.
ம் ம்
காமதேனு வழிபட்ட ஸ்தலம், சித்தர் கருவூரர் ஐயா இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஸ்தலம். அங்க இருக்கக்கூடிய ஐயாவை போய் வழிபாடு பண்ணி, சிவபெருமானை வழிபாடு பண்ணி, பசுபதீஸ்வரரை வழிபாடு செய்து வர விருச்சக ராசிக்கு இந்த ஆண்டு சிறப்பான மேன்மைகள் நடக்கும்.
நிச்சயமா சார், நிச்சயமா.
அங்கிருந்து 7 கிலோமீட்டர் தொலைவுல, அதாவது புதுக்கோட்டை மன்னருக்கு தட்சிணாமூர்த்தியினுடைய மந்திரத்தை மணல் மேல் எழுதி கொடுத்த அந்த ஞானி, பரமஹம்சர் போற்றக்கூடிய பரமஹம்சருடைய அந்த ஞானி சதாசிவ பிரமேந்திரர், அவருடைய அனுஷ்டானம், அவருடைய ஜீவசமாதி அந்த இடத்துல வில்வமர ஸ்தலத்துல இருக்கு. இந்த விருச்சக ராசிக்காரர்கள் 2025 ஆண்டில் சகலவிதமான வெற்றிகளும் கிடைக்க சதாசிவ பிரமேந்திரருடைய அனுஷ்டானத்துக்கு சென்று அவரை வியாழக்கிழமைகளை வழிபாடு பண்ணிட்டு வருவது, குருவை தேடி நீங்கள் போவது சகல நன்மைகளையும் உங்களுக்கு தேடி கொடுக்கும். அவருக்கும் மூங்கிலணை காமாட்சி அம்மனுக்கும் தேவதானப்பட்டியில் இருக்கக்கூடிய அம்பாளுக்கும் ஒருவித தொடர்பு இருக்கு. அவருக்கும் புன்னைநல்லூர் மாரியம்மனுக்கும் ஒருவித தொடர்பு இருக்கு. அவர் உங்களை எல்லா குறையும் இல்லாம 8ல குரு இருந்தாலும் அவர் பார்வைப்படுற இடங்களில் எல்லாம் சகல நன்மைகளையும் கொடுப்பதற்கு சதாசிவ பிரமேந்திரர் அருளிய தட்சிணாமூர்த்தி மந்திரத்தையும் சொல்லி வாருங்கள். தட்சிணாமூர்த்தியை மானசீகமா வழிபாடு பண்ணி பாருங்க. உங்களுடைய குருமார்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. வித்தையை கத்துக் கொடுத்தவர்கள் யாராக இருந்தாலும் மதித்து நடங்க. இந்த வருஷம் விருச்சக ராசி தொட்டதெல்லாம் தொடங்கும்.
அருமை அருமை. அந்த மந்திரம்
குணமிகு வாழ்வு குரு பகவானே, மனமுல வாழ்வு மகிழ்வுடன் தருவாய். குரு வாழ்க, குருவே துணை. இதை மானசீகமாக நினைத்தாலே குருவருள் துணை நிற்கும்.
ஐயா, குரு காயத்ரி மந்திரம் சொல்லாமா?
தாராளமா சொல்லலாம் சார்.
ஓம் ரிஷ்பஜாய வித்மகே தருணி ஹஸ்தாய தீமகி தன்னோ குரு பிரசோதயாத்.
ஹஸ்தாய தீமகி பிரசோதயாத்.
இதுவும் சொல்லாமா சாமி?
அருமையா சொல்லலாம் சாமி, அருமையா சொல்றீங்க.
இது என்ன கிழமையில சொல்லணும்னு இருக்கா இல்லை டெய்லி சொல்லணும்?
வியாழக்கிழமைகளில் சொல்லலாம், தினமும் சொல்லலாம், அனுதினமும் சொல்லலாம். குருவை நினைத்து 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 சொல்லலாம்.
எத்தனை தடவை சொல்லணும்னு இருக்கா சாமி?
எத்தனை முறை வேண்டுமானாலும் சொல்லலாம்.
அது நீங்க கணக்கு சொல்ல மாட்டீங்க. 108 நாளும் சரி, நீங்க 18 நாள் உங்க கம்ஃபர்டபுள் எதுவும் அதுக்கு ஏற்ற மாதிரி சொல்லுங்க.
ஆமா சாமி, புண்ணியத்தை அளந்தா வாங்கிக்கிறோம்.
நிறைய வாங்கிக்கிறோம்ல, அது மாதிரி.
சரி, நிச்சயமா சாமி, ரொம்ப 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 அருமையா சொன்னீங்க சாமி. விருச்சிக ராசிக்காரர் மிகவும் சந்தோஷப்படுவார்கள். உண்மையிலே சொல்றேன், நம்ம உறவுகள் ரொம்ப கொடுத்து வச்சவங்க. இவ்வளவு அருமையான ஒரு எக்ஸ்பிளேஷன் கிடைக்கிறதுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகள். சுகமே சொல்க.
நன்றிங்க ஐயா. குருவருள் துணை நிற்கும்.